வணக்கம் நண்பர்களே, என்னோட பேர் வந்து கலைராஜ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தென்னிந்திய வரலாறு. ஆல்ரெடி நான் 3 பார்ட் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட கண்டினியூஷன் தான் இது. இதில் அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா டாக்ஸிலா, உலகின் மிக பழமையான பல்கலைக்கழகம் வந்து டாக்ஸிலா. அடுத்து நாலந்தா பல்கலைக்கழகம், பழமையான பல்கலைக்கழகம். இதை தோற்றுவிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா குமாரகுப்தா. இவர் வந்து ஒரு புத்திஸ்ட். இவர் வந்து இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பீகாரில் இருக்குது. இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தில் படிக்க வந்தவர் தான் யுவான் சுவாங். இந்த யுவான் சுவாங் வந்து யாரோட அவையில் வந்து இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா அரசர் அவையில் இருந்தார். அவர் என்ன நினச்சிட்டு இருந்தாருன்னா, யுவான் சுவாங் இந்தியாவில மிகப்பெரிய மன்னர் அரசர் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். அப்போ தான் வந்து அரசரையே வந்து தென்னிந்தியாவிலேருந்து ஒருத்தர் வந்து வீழ்த்திட்டு போனார் அரசர். அவர் தான் இரண்டாம் புலிகேசி. இதை பார்த்து யுவான் சுவாங் வியந்து போய் இரண்டாம் புலிகேசி அவைக்கு போய் இரண்டாம் புலிகேசியை பற்றி தெரிஞ்சுக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கும் போது இரண்டாம் புலிகேசி வந்து காஞ்சிபுரத்துலேருந்து வந்த ஒரு மன்னன், அதாவது நரசிம்மவர்மன், காஞ்சிபுரத்துல வந்த நரசிம்மவர்மன் இரண்டாம் புலிகேசியை வந்து வீழ்த்திட்டு போனார். இதை கண்ட யுவான் சுவாங் நரசிம்மவர்மனை பற்றி தெரிஞ்சுக்காக காஞ்சிபுரம் போகிறாரு. அடுத்து சிம்ம விஷ்ணு, அந்த அவங்களோட ஆர்டர் வந்து கொடுத்துருக்கேன். பல்லவ மன்னர்களுடைய ஆர்டர், அவங்க பையன், அடுத்த பையன், அடுத்த பையன், அதெல்லாம் லைனாக கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, மகேந்திரவர்மன் 1 இருக்குது, மகேந்திரவர்மன் 2 இருக்குது அப்படின்னு எப்படி ஞாபகம் வச்சுக்கினா, மகேந்திரவர்மன் 1 வந்து அதாவது தாத்தாவோட பேரை வந்து பேரனுக்கு வைப்பாங்க, தாத்தாவோட பேரை பேரனுக்கு வைப்பாங்க. 2னா எல்லாமே பேரனோட பேர் தான் 2லாம் வரும். இப்போ மகேந்திரவர்மன் 1 வந்து தாத்தானா நரசிம்மவர்மன் என்ன பண்ணுவார், நம்ம அப்பா பேரை தான் நம்ம பையனுக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு மகேந்திரவர்மன் 2ன்னு வைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த மகேந்திரவர்மன் புலிகேசிக்கு நடந்த போர்லாம் வந்து நான் போன வீடியோல கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இதில் புலிகேசி 2, இரண்டாம் புலிகேசியோட பையனாக வந்து யாருன்னா விக்ரமாதித்யா. அதுக்கப்புறம் நாலந்தா யூனிவர்சிட்டி, அதாவது நாலந்தா பல்கலைக்கழகத்தை பற்றி ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து இப்போ சமீபத்தில் 2010ஆம் ஆண்டில் நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா கீழே வந்து அது வந்து ரீபில்டு பண்ணியிருக்காங்க, திருப்பி தோற்று வச்சுருக்காங்க. அதுக்கு அட்மிஷன் வந்து 2014-15 நடந்தது. இதோட ஃபஸ்ட்டு ஹெட், அதாவது முதல் தலைவர் யாருன்னா அமிதா சிங் அப்படி அவர் இருந்தார். அவர் போயிட்ட அப்புறம் ரெண்டாம் தலைவர் வந்து ஜார்ஜ் ஐயோ. இந்த ஜார்ஜ் ஐயோ யாருன்னா சிங்கப்பூருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்.
அடுத்து நந்திவர்மன், இந்த மூன்றாம் நந்திவர்மன். மூன்றாம் நந்திவர்மனுக்கும் ஸ்ரீமாறனுக்கும் போர் நடக்குது. இந்த மூன்றாம் நந்திவர்மன் ஸ்ரீமாறனுக்கும் போர் நடக்கும்போது மூன்றாம் நந்திவர்மன் ஜெயிச்சிடறாரு. இந்த ஸ்ரீமாறன் யாருன்னா ஒரு பாண்டிய மன்னன். இந்த ஸ்ரீமாறனுக்கு வந்து பல பெயர்கள் இருக்கு. அது என்னன்னா ஸ்ரீ வல்லபன், சித்தனவாகலை, கௌதமனர் அப்படின்னு சில பேர்கள் இருக்கு. இந்த நந்திவர்மனுக்கு சில பட்ட பெயர்கள் இருக்கு. அது என்னன்னா தென்னாறு எரிந்த நந்திவர்மன், நந்தி கலம்பகம் புக்கை வந்து எழுதுனவர் தான். இவருக்கு ஏன் தென்னாறு எரிந்த நந்திவர்மன் பேர் வந்துச்சுன்னா, ஸ்ரீமாறன், அதாவது ஸ்ரீமாறன் வந்து பாண்டிய மன்னன். பாண்டியன் எங்க இருப்பாங்க? தென்பகுதியில் இருப்பாங்க. தென்பகுதியிலிருந்து வந்து தென்பகுதிக்கு போய் ஸ்ரீமாறனையே வீழ்த்தி வந்ததுனால தென்னாறு எரிந்த நந்திவர்மன் இவருக்கு பட்ட பேர் வந்தது. அடுத்து கடைசி மன்னன், பல்லவர்களில் கடைசி மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்ரஜித். திருப்புராயம் போர், திருப்புராயம் வார், இதுதான் வந்து பல்லவர்களில் நடந்த கடைசி வார், அது கடைசி போர். இது யாருக்கு இடையில நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் இடையே நடந்துச்சு. இதில் வந்து பாண்டியர்களுக்கு யார் கை கோத்தது? பாண்டியர்களும் சோழர்களும் கை கோத்தாங்க. அந்த சோழ மன்னன் யாருன்னா ஆதித்யா ஒன், முதலாம் ஆதித்யரும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பல்லவர்களை வந்து வீழ்த்த முடியல, பல்லவர்கள் வந்து ஜெயிச்சிட்டாங்க. இதுதான் பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் ஒரு முடிவு. இதோட பல்லவர்களும் பாண்டியர்களும் ஒரு முடிவு. அடுத்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் பல்லவாஸ், பல்லவர்களின் அட்மினிஸ்ட்ரேஷன். இதில் வந்து மொத்தம் 4 இருக்குது. அது என்னன்னா மண்டலம், தோட்டம், நாடு, ஊர். மண்டலம் வந்து யார் ஆளுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இளவரசர் வந்து ஆளுவார் மண்டலம். தோட்டம் வந்து யார் ஆளுவார்னா அமைச்சர்கள் வந்து ஆளுவாங்க. அது வந்து அமைச்சர்கள் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஆமத்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆமத்தியர் யாரோட பெயர்னு பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னர்களின் அமைச்சர்களின் பெயர் தான் இந்த ஆமத்தியர். அடுத்து நாடு யார் ஹெட்டு பார்த்தீங்கன்னா நாட்டார் அவை. ஊர் ஹெட் வந்து ஊர் தலைவர். அடுத்து ஜுடிஷியல் சிஸ்டம். ஜுடிஷியல் சிஸ்டமில் வந்து ஹைகோர்ட்டுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா தர்மசேனான்னு சொல்லுவாங்க பல்லவர்கள் காலத்தில். அடுத்து இந்த ஓல்ட் ஜுடிஷியல் சிஸ்டமுக்கு ஹெட்டு யாருன்னா கிங்கு, மன்னன் தான் வந்து இந்த ஓல்ட் ஜுடிஷியல் பல்லவர்கள் காலத்தில் அவங்க நாடு பேரரசோட ஜுடிஷியல் சிஸ்டத்துக்கே ஹெட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா மன்னன் தான். சிட்டி கோர்ட் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா அதிகரணம்னோ, வில்லேஜ் கோர்ட் கிராம நீதிமன்றத்தை என்னன்னு சொல்லுவாங்கன்னா கருணம்னு சொல்லுவாங்க. Tax system, வரி அமைப்பு இதில் மொத்தம் 4 இருக்குது. கர்ணம், பட்டம், இறை, தானம். கர்ணம்னா என்னன்னா பானை செய்வாங்கல்ல, அவங்களுக்கு பேர் வந்து கர்ணம்னோ. ட்ரேடர்ஸ் அதாவது வணிகம் செய்கிறவங்களுக்கு வந்து பட்டம்னோ. இறை துணி நெய்பவர்களுக்கு இறைனோ. விவசாயம் பண்ணவங்களுக்கு தானம்னோ. 4 சிஸ்டம் வந்து வச்சுருக்காங்க. அடுத்து கட்டிடக்கலை. இந்த கட்டிடக்கலையில் திராவிடம் வந்து யாரோட கட்டிடக்கலைன்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்தியா பல்லவர் காலத்தில் இருந்த கட்டிடக்கலை பேர் தான் திராவிடம். இதே வட இந்தியா காலத்தில் இருந்த கட்டிடக்கலை பேர் வந்து என்னன்னா நகரம். புத்தர்கள் காலத்தில் இருந்த கட்டிடக்கலை பேர் வந்து தேவாரம். அடுத்து காஞ்சி கைலாசநாதர் கோயில் கட்டினது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவன். இங்கே கொடுத்துருக்கேன் காஞ்சி கைலாசநாதர் கோயில். இது கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவன். கட்டினது பல்லவ காலத்தில். அந்த கோயிலில் மூலஸ்தானத்தில் எந்த கடவுள் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சிவன். மாமல்லபுரம் சீஷோர் டெம்பிள், மாமல்லபுரம் கடற்கரை கோயில். இதை வந்து நிறுவனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மவர்மன், இரண்டாம் நரசிம்மவர்மன். அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு ராஜசிம்மன்ட்டு. அடுத்து மாமல்லபுரம் ஒற்றைக்கல் நரசிம்மவர்மன். மாமல்லபுரம் ஒற்றைக்கல்ல நிறுவனர், மாமல்லபுரம் மற்றும் ஒற்றைக்கல்ல நிறுவனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நரசிம்மவர்மன். இது வந்து இந்த பிக்கில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அந்த பிக்கில் அந்த ஃபோட்டோஸில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்துடைய மோனோலித்திக் அதாவது தேர் போன்ற அமைப்புடைய கோயில்கள். அடுத்து மகேந்திரவர்மன். இந்த மகேந்திரவர்மன் பற்றி நம்ம ஆல்ரெடி போன வீடியோஸ்லேயே பார்த்துருக்கோம். இவரோட காலம் பற்றி பார்த்தாச்சு. இவர் கட்டின குகை கோயில்கள், தமிழகத்தில் உள்ள இவர் கட்டின குகை கோயில்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மண்டகப்பட்டு, மாமண்டூர், மகேந்திரவாடி, யாலம், திருச்சி, பல்லாவரம். இங்கெல்லாம் வந்து இவர் கட்டின. Watching this videos. For more videos please subscribe below. This is Kalairaj. அடுத்த வீடியோவில் வந்து.